திருகோணமலை மறைமாவட்ட குருவும் சாம்பல் தீவு புனித திருமுழுக்கு யோவான் ஆலய பங்கு தந்தையுமான அருட்தந்தை எலியாஸ் அருளானந்தம் றோஹன் பேர்னாட் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கடந்த சனிக்கிழமை இறைவன் அடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருகோணமலையில் பிறந்த அருட்தந்தை எலியாஸ் அருளானந்தம் றோஹன் பேர்னாட் அவர்கள் மட்டக்களப்பு புனித சூசையப்பர் சிறிய குறுமடத்திலும் கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமடத்திலும் தனது குருத்துவ கல்வியை பெற்றுக்கொண்டதுடன் உரோமை திருச்சிலுவை பல்கலைக்கழகத்தில் தொடர்பாடல் துறையில் முதுமானி பட்டத்தினையும் பெற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பேரர் தந்தை ஜோசப் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களால் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் வாழைச்சேனை புனித திரேசால் ஆலய உதவி பங்கு தந்தையாகவும் திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலயம், மாமாங்கம், கூழாவாடி, பாலையூற்று லூர்து அன்னை திருத்தல பங்கு தந்தையாகவும் மறைமாவட்ட குடும்ப அப்போஸ்தலிக்க பணிக்குழுமம், மறைக்கல்வி நடுநிலையம், சமூக தொடர்பு நிலையத்தின் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளதுடன் சமூக தொடர்பு நிலைய இயக்குநராக பணியாற்றிய காலத்தில் திருகோணமலை மறை மாவட்டத்தின் காலாண்டு சஞ்சிகையாக அலையோசை சஞ்சிகை ஆரம்பிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அருட்தந்தையின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி அவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.